Parsha Lech Lecha, உனக்காக நீ நட. பரிசுத்த வேதாகமத்தின் மூன்றாவது பார்ஷா பகுதியின் தலைப்பு லெக் லெகா என்பதாகும். இதில் முதலாவதாக வரும் லெக் என்ற எபிரேய சொல் நட, போ, செல் என்று பொருள் பொருள்படும் கட்டளை சொல்லாகும். இச்சொல் ஹலக், அதாவது நடை அல்லது நடத்தல் என்ற பொருள்படும் எபிரேய சொல்லின் கட்டளை வடிவமாகும். அடுத்து வரும் லெக்கா என்ற சொல் உனக்காக என்ற பொருள் தரும் முன்னிடை சொல்லாகும். தோராவில் உள்ள ஒவ்வொரு பார்ஷாவும் ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டுள்ளது. இப்பகுதியின் மையக்கருப்பொருள் என்னவென்றால், தேவனுடைய கட்டளையை ஏற்று ஆபிரகாம் மேற்கொண்ட விசுவாச பயணம் ஆகும். இந்நெடிய பயணத்தில் பல கசப்பான அனுபவங்கள் குறுக்கிட்டாலும் தம் இலக்கினை ஒருபோதும் விட்டுவிடாமல் தொடர்வதை காண்கிறோம். ஆபிரகாமின் அழைப்பு ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்றாம் வசனத்தில் காணப்படுகிறது. அதில் அந்த வசனங்களை நாம் உற்று வாசிக்கும்போது தேவன் விட்டுவிடச் சொன்ன மூன்று காரியங்கள்: ஒன்று தேசம், இரண்டு இனத்தார், மூன்று தகப்பன் வீடு. தேவன் ஆபிராமை விட்டுவிடச் சொன்னது மூன்று காரியம். ஆனால் போகச் சொன்னது காண்பிக்கும் தேசம் என்ற ஒற்ற இலக்கை நோக்கி. ஆனால் இரண்டு மற்றும் மூன்று வசனங்களில் அவன் பெறப்போகும் ஆசீர்வாதங்களும் எதிரிகள் பெறப்போகும் தண்டனைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. உன்னை சபிக்கிறவனை என்ற வாக்கியத்தில் கலால் என்ற எபிரேய வார்த்தை வேர்ச்சொல்லாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கலால் என்ற என்பதற்கு முதன்மை அர்த்தம் துன்புறுத்துதல் என்பதாகும். ஏளனமாக பார்த்தல், குறைவாக மதிப்பிடுதல், சிறுமைப்படுத்துதல் போன்ற பல்வேறு அர்த்தங்களையும் இச்சொல் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் சபிப்பேன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ள எபிரேய வேர்ச்சொல் அரார் என்பதாகும். இதற்கு சபித்தல் என்ற ஒரு பொருள் மட்டுமே உள்ளது. அதுவும் கடுமையாக சபித்தல் என காணப்படுகிறது. இதன் உட்கொருத்து என்னவென்றால், விசுவாசிக்கிறவனை மற்றவன் சபிக்க இயலாது. சிறுமைப்படுத்தவும் ஒடுக்கவும் துன்புறுத்தவும் தான் முடியும். ஆனால் அவ்வாறு செய்கிறவனை தேவன் சபிக்கிறார். அரார் என்பதன் அர்த்தம் ஆங்கிலத்தில் பிட்டர்லி கர்ஸ் என்றும் வருகிறது. தன் குடும்பம், பணியாட்கள், சகோதரனாகிய லோத்து ஆகியோருடன் கானான் சென்றடைந்த ஆபிரகாம் கண்ட முதலாவது சோதனை அத்தேசத்தில் நிலவி வந்த பஞ்சம். அதனால் அவன் செழிப்பாக இருந்த எகிப்து தேசத்துக்கு பயணப்பட வேண்டியிருந்தது. எனினும் ஆபிரகாம் தேவனுடைய அழைப்பை குறித்து எந்த ஐயப்பாடும் ஏற்படவில்லை. எகிப்துக்கு சமீபமான போது மனைவி சாராய் அழகுள்ள ஸ்திரீயாய் இருந்தபடியால் எகிப்தியரிடம் அவளை தன் சகோதரி என்று சொல்லும்படி கேட்டுக்கொண்டான். ஆனால் இச்செயலே இரண்டாவது சோதனைக்கு வித்திட்டது. வாசிப்போம். பனிரெண்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். பார்வோனுடைய பிரபுக்களும் அவளைக் கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவனை புகழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு செல்லப்பட்டாள். அவள் நிமித்தம் அவன் ஆபிராமுக்கு தயம் தயை பாராட்டினான். அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோழிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது. இச்சோதனை நின்று அவனை காப்பாற்ற தேவனாகிய கர்த்தர் இடைப்பட்டு பார்வோனை அவன் வீட்டாரையும் கடும் வாதைகளால் வாதிட்டார். பின்பு பார்வோன் சாராயை குறித்து பொய் சொன்னது நிமித்தம் ஆபிராமை கடிந்து கொண்டு அவனுடைய சகல உடைமைகளோடு அவனை திருப்பி அனுப்பிவிட்டான். இந்த வேத வாசிப்பு பகுதியை அடுத்த முக்கிய நிகழ்வு ஆபிரகாமின் சகோதரனாகிய லோத்தின் மூலமாக அவனுக்கு ஏற்பட்ட மூன்றாவது சோதனை. ஆபிரகாம் த சகோதரனாகிய லோத்தின் மூலமாக அவனுக்கு ஏற்பட்ட மூன்றாவது சோதனை என்னவென்றால், அவன் மந்தையின் ஆட்களுக்கும் லோத்தின் மந்தையின் ஆட்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு உண்டாயிற்று. வாசிப்போம். பதிமூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வசனங்கள். ஆபிராமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்தில் கானானியரும் பெர்சியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள். ஆபிராம் லோத்தை நோக்கி, என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம். நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா? நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன். அப்பொழுது லோத்து தெரிந்து கொண்ட தேசம்தான் இன்றைய ஜோர்டான் தேசம். பின்னாட்களில் அங்கு அம்மோன் புத்திரர் குடியேறியதால் இன்றும் கூட ஜோர்டானின் தலைநகரம் அம்மான் என்று அழைக்கப்படுகிறது. பின்பு லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்து சென்று யோர்தானுக்கு அருகில் உள்ள சமபூமிகளில் வாசம் பண்ணி சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான். ஆபிராம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். அதுவே இன்றைய இஸ்ராயேல் தேசமாகும். தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு வாக்கு பண்ணின தேசமும் அதுவே. ஆபிராம் தேவன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படும் போதெல்லாம் அவருக்கு பலிபீடங்களை கட்டி அவரை தொழுது கொண்டான். இதற்கு பின் இந்த வேத பகுதியில் காணப்படும் முக்கிய நிகழ்வு, ஆபிராமின் சகோதரனாகிய லோத்து யுத்தத்தில் சென்ற ராஜாக்கள் மூலமாக சிறைப்பிடிக்கப்பட்டதும் ஆபிராமும் அவனுடைய வேலைக்காரரும் அவனை மீட்க போராடியதும் தான். வாசிப்போம். பதினாலாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள். ராக்காலத்தில் அவனும் அவனுடைய வேலைக்காரரும் பிரிந்து பவிஞ்சுகளாய் அவர்கள் மீது விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்குவுக்கு இடதுபுறமாக ஓபா மட்டும் துரத்தி சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருட்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான். இந்நிகழ்வு நமது வாரும் இராணுவம் எதிரிகள் மீது நடத்தும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் போன்று காணப்படுகிறது. இதனால் ஆபிராமின் வேலைக்காரரின் செல்வாக்கு கூட சோதோமின் ராஜாவிடம் பிரசித்தமாயிற்று எனலாம். வாசிப்போம். பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று வசனங்கள். சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ்வர்யனாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சிரட்டையாகிலும் ஒரு பாதரட்சையின் வாரையாகிலும் உனக்குண்டானவற்றில் யாதொ ஒன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன். வானத்தையும் பூமியையும் உடையவரான உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக கையை உயர்த்துகிறேன் என்றார். இந்த வசனத்தில், அதுவும் இந்த வசனத்தை எபிரேயத்தில் வாசிக்கும் போது ஜனங்கள் என்ற வார்த்தைக்கு நிகராக ஹன்னபேஷ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது.
இச்சொல்லின் பிரதான அர்த்தம் என்னவென்றால் ஆத்துமா என்பதாகும். மேற்குறித்த சம்பவத்தில் சோதோமின் ராஜாவை சாத்தானுக்கு ஒப்பிடலாம். அவன்தான் தன்பால் ஆத்துமாக்களை கவர்ந்திழுத்து அவர்களை முடிவில் அழிக்க நினைக்கிறான். தமது நோக்கம் நிறைவேற பொருட்களை அள்ளித்தரவும் தயாராக இருக்கிறான். சாத்தான் கர்த்தராகிய இயேசுவிடமும் இப்படிப்பட்ட பேரம் பேசுவதை காண்கிறோம். வாசிப்போம். மத்தேயு நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனங்கள். மறுபடியும் பிசாசு அவனை மிகவும் உயர்ந்த மலையில் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமை மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை உமக்கு தருவேன். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். மீண்டும் தேவனாகிய கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமான போது ஆபிராம், தேவன் தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை என்று முறையிட்டான். ஆபிராமுக்கு வீட்டில் ஆகார் மூலமாய் பிறந்த பிள்ளையோ அல்லது எலியேசரோ அவனுக்கு சுதந்திரவாளி அல்ல. அவன் கர்ப்பப்பிறப்பாய் இருக்கிறவனே உனக்கு சுதந்திரவாளி என்று சொல்லி அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாய்ந்து பார், நட்சத்திரங்களை உன்னாலே எண்ணக்கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அக்காலத்து யூத முறைமை முறைமையின்படி ஒரு வீட்டில் அந்த வீட்டின் தலைவனுக்கு அடிமை பெண் மூலமாய் பிறந்தாலும் அந்த பிள்ளை வீட்டின் பிள்ளையாகத்தான் கருதப்படுவான். பின்னாட்களிலும் அவனுக்கு பிறந்த இஸ்மவேலை தேவன் ஆபிரகாமின் கர்ப்ப பிறப்பாய் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கும் இதுதான் காரணம். அவனுக்கு சாராய் மூலம் பிறப்பவனே அவனுக்கு கர்ப்ப பிறப்பு என்று சொன்னார். ஆபிராமின் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களுக்கு ஒப்பிட்டதற்கு வேறொரு காரணமும் உண்டு. இன்று உலகில் மூன்று பிரதான மதங்களும் ஆபிரகாமை தன் தங்களுடைய முற்பிதா என்று கருதுவதால் அவைகளை ஆபிரகாமிக் ரிலிஜன்ஸ் என்று அழைக்கிறோம். ஆனாலும் மேசியாவாகிய இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களின் தொகை நேரடி கணக்கெடுப்பில் வராது. சுவிசேஷத்திற்கு கதவுகள் அடைக்கப்பட்ட தேசங்களிலும் கூட தேவனை விசுவாசிக்கும் ஒரு கூட்ட ஜனம் உண்டு. ஆனால் அவர்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் வருவதில்லை. தேசத்தை நான் சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன் என்று ஆபிராம் வினவிய போது, மத்திய கிழக்கு நாடுகளில் ஒருவரோடு ஒருவர் உடன்படிக்கை அல்லது ஒப்பந்தம் செய்து கொள்ளும் முறைமையின்படி நேர்கோட்டில் துண்டிக்கப்பட்ட கிடாரி அல்லது ஆட்டுக்கடாவின் துண்டங்களின் நடுவாக கடந்து செல்வது என்று தேவன் நிர்ணயித்தார். ஆபிராமை உடன்படிக்கையின் பங்காளராக துண்டங்களை கடந்து வரச் செய்யாமல் அவனுக்கு அயர்ந்த நித்திரை வரப்பண்ணினார். வாசிப்போம். பதினைந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரை வந்தது, திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது. அப்பொழுது அவர் ஆபிராமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாயிருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் நானூறு வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும் நிச்சயமாக அறியக்கடவாய். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள். நீ சமாதானத்தோடே உன் பிதாக்களிடத்தில் சேருவாய், நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய். துண்டங்களின் நடுவே கடந்து போகிற அக்னிஜுவாலை வடிவில் தேவன் தரிசனமானார். இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தேவன் ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கையில் தாமே முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டார். அவர் நம்மீது சுமை சுமத்தும் தேவன் அல்ல. மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது, என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்று இயேசு சொன்னார். தொடர்ச்சியாக பதினாறாம் அதிகாரத்தில் ஆபிராம் மனைவி சாராய் கர்ப்பம் அடைக்கப்பட்டுள்ளதை நினைத்து தன் அடிமைப்பெண் மூலமாக தன் வீடு கட்டப்பட வேண்டும் என்று கணவனுக்கு அவளை மறுமனையாட்டியாக கொடுத்தாள். அவள் கர்ப்பமாயிருக்கும் போதே தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினதால் சாராய் அவளை கடுமையாக நடத்தினாள். அவள் வீட்டை விட்டு ஓடிப்போனாள். இந்த விஷயத்தில் நம்ம வேறொரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். அந்த காலத்திலே ஒரு முறைமை இருந்தது. வீட்டின் தலைவனா தலைவன் மூலமாக அடிமை பெண்ணுக்கு பிறந்தாலும் கூட அந்த பிள்ளை அந்த வீட்டின் பிள்ளையாகத்தான் கருதப்பட வேண்டும்.
இந்நிலையில் கர்த்தருடைய தூதனானவர் அவர் அவளுக்கு பிறக்கப் போகும் மகனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடும்படி அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் என்றும் காரியங்களை எடுத்துரைத்தார். இஸ்மவேல் என்ற பெயரில் மூல வார்த்தை ஷெமா என்பதாகும். இதற்கு கேட்டல் என்ற அர்த்தம். தேவன் என் விண்ணப்பத்தை கேட்டார் என்ற ஒரு காரியத்தின் நிமித்தம் அந்த பெயரை அவளுக்கு அவனுக்கு வைத்தாள். கர்த்தருடைய தூதனானவர் தோன்றிய துறவுக்கு லகாய் ரோய் என்ற பெயரிடப்பட்டது. இதன் நேரடி அர்த்தம் என்னவென்றால், நான் என் ஜீவனை கண்டேன் என்பதாகும். இப்பெயரில் வரும் எபிரேய எழுத்துக்களை பகுத்து பார்க்கும்போது இந்த அர்த்தம் புலப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக பதினேழாம் அதிகாரத்தில் தேவன் ஆபிராமின் பெயரை ஆபிரகாம் என்று என்றும் சாராயின் பெயரை சாரா என்றும் மாற்றினார். ஆபிரகாமின் பெயரில் ஹே என்ற எபிரேய எழுத்து இடைச்செருகலாகவும் சாராயின் பெயரில் யோத் என்ற எழுத்து நீக்கப்பட்டு ஹே என்ற எழுத்து எபிரேய எழுத்து ஈற்றெழுத்தாகவும் சேர்க்கப்பட்டது. ஹே என்ற எழுத்தின் எண் மதிப்பு ஐந்து ஆகும். இது கிருபையை குறித்ததாகும். தேவ கிருபையினால் ஆபிரகாம் ஜாதிகளின், அதாவது தேசங்களின் தகப்பனாகவும் சாராய் விசுவாசிகளின் தாயாகவும் அங்கீகரிக்கப்பட்டாள். வரலாற்றில் ஆபிரகாம் முதலாவது எபிரேயனாக கருதப்படுகிறார். அவன் பேசிய மொழி எபிரேய மொழி எனவும் அறியப்படுகிறது. அதாவது எவார் என்ற வார்த்தை கடந்து செல்லுதல் என்ற அர்த்தம். அதை எனவேதான் எபிரேய மொழிக்கு இவ்ரீத் என்ற பெயர் இருக்கிறது. இவ்ரீத் என்ற பெயரில் மூன்று முதல் எழுத்துக்களை எடுத்துக்கொண்டால், அதாவது ஆயின், பேத், ரேஷ் என்ற மூன்று முதல் எழுத்துக்களை எடுத்துக்கொண்டால் அது எவார் அல்லது கடந்து செல் சென்றது செல்வது என்று அர்த்தம். ஆகவேதான் கடந்து வந்தவனுடைய ஒரு மொழியாக இருப்பதால் அதற்கு எபிரேய மொழி என்று பெயர். முடிவாக தேவனுடைய வழிகாட்டுதலின் நிமித்தம் படியெல்லாம் நடந்த ஆபிரகாம் உடன்படிக்கையின் அடையாளமான விருத்த சேதனத்தை அவனுக்கும் அவன் வீட்டின் ஆண்மக்கள் அனைவருக்கும் அவனோடு இருந்த அந்நியருக்கும் வேலைக்காரருக்கும் செய்ய வைத்தான். ஆபிரகாமின் வாழ்க்கை மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கிய அம்சங்களாவன: தேவன் மீது மீது வைத்த பற்றிலும் விசுவாசத்திலும் உறுதியாக இருக்க வேண்டும். என்ன நேர்ந்தாலும் தனது இலக்கை மாற்றிக்கொள்ள கூடாது. தேவன் தமக்கு நன்மையே செய்வார் என்று அறிந்திருப்பதால் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுடனும் சகிப்புத்தன்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். ஷலோம்.